கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை குறித்து நாம் பல வாரங்களாய் படித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வாரத்தில் ஆண்டவருடைய வேத புஸ்தகத்தை எப்படி படிக்க வேண்டும், அதை படிப்பதற்கென்று சில முறைமைகள் இருக்கிறது, சில நிபந்தனைகள் இருக்கிறது. அந்த முறைமைகளை பின்பற்றி நாம் படிக்கும்போது இந்த வேத புஸ்தகம் எளிமையாக புரியும். ஆமென். சிறு குழந்தைகளும் கூட புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் தேவன் இந்த வேத புஸ்தகத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். உண்மையிலேயே அப்படித்தான் இருக்கிறது. சிறு குழந்தைகளும் புரிந்து கொள்ளும் அளவிற்கு இருக்கிறது. ஆனால் அதில் சில பின்பற்றி நடக்க வேண்டிய சில முறைமைகளை நாம் பின்பற்றினோம் என்றால் எல்லாருக்கும் பைபிள் புரியும். ஆமென். இந்த நாளில கூட ஒரு காரியத்தை நான் சொல்லி அடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளும் வந்து நீங்கள் இந்த பாடங்களை நடத்தப் போகிறீர்கள். ஆயத்தமாக இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், தம்முடைய ஆவியால் அபிஷேகத்தால் நிரப்புவார். வேதத்தில் நாம் படித்தோம். இன்றைக்கு எல்லாரும் மனப்பாட வசனம் நீங்கள் சொன்னீங்க. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினஞ்சுல இந்த ஒரு வார்த்தை அங்கே சொல்றாங்க, சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்க வேண்டிய ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று தீமோத்தேயுக்கு பவுல் அப்போஸ்தலன் ஆலோசனை சொல்லுகின்றார். ஆங்கிலத்தில் அதை வாசிக்கும் பொழுது அந்த நிதானமாய் பகுத்து என்கிற வார்த்தைக்கு ரைட்லி டிவைடிங் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. சரியாக சரியாக பகுத்து கொடுக்க வேண்டும். அதை நிதானமாய் வேக வேகமாக அவசர அவசரமாக பதற்றத்தோட பைபிளை படிக்கும் பொழுது அது என்ன செய்யாது, விளங்காது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து அதிகாரம் வாசிக்கணும், பதினஞ்சு அதிகாரம் வாசிக்கணும் அப்படின்லாம் வாசிக்கிறார்கள். நல்ல விஷயந்தான். ஆனால் ஒரு முறை நாம் இரு முறை வாசித்து முடித்த பிற்பாடு அதை ஆராய்ந்து நிதானமாய் கவனத்தோடு படிக்கின்ற அனுபவத்திற்குள் வர வேண்டும் என்று தேவன் வாஞ்சிக்கிறார். ஆகவே இந்த நாளில் தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் இந்த பைபிளை எப்படி வாசித்தால் புரியும் என்பதை குறித்து பாடங்களை நடத்த இருக்கிறார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த பிள்ளைகளை எல்லாம் தம்முடைய வல்லமையால் அபிஷேகத்தால் நிரப்பி அவர் தம்முடைய கிருபையினால் தொடர்ந்து வழிநடத்த நாம் ஜெபத்தோடு காத்திருப்போம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக.
கர்த்தருக்கு சோத்திரம், அனைவருக்கும் சோத்திரம். வேதாகமத்தை எவ்விதமாக படிக்க வேண்டும் அந்த தலைப்பில் நம்ம படிச்சுட்டு வரோம். அடுத்த கேள்வியாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வேத வாக்கியங்களில் எவைகள் நமக்கு புரியும், எவைகள் நமக்கு புரியாது, அந்த கேள்வி நம்ம பார்க்க போறோம். உபாகமம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது, மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின் படியெல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள். இதை நம்ம பார்க்கும்போது ரெண்டு விஷயம் நம்மளுக்கு தெரியுது.
ஒண்ணு வந்து மறவா மறைவானவைகள், இன்னொன்னு வந்து வெளிப்படுத்தப்பட்டவைகள். மறைவானவைகள்லாம் என்னதுன்னா, ஆண்டவர் இந்த வேத வாக்கியத்துல சொல்லியிருக்கிறதுல சில கருத்துக்கள், சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு புரியாது. அது வந்து மறைவானவைகள். அது நம்மளோட ஞானத்துக்கும் நம்மளோட அறிவுக்கும் வந்து எட்டாத ஒரு காரியம். வெளிப்படுத்தப்பட்டவைகள் என்னதுன்னா, ஆண்டவர் வந்து இந்த வேத வாக்கியங்களை நம்ம அவங்களோட ஜனங்கள், அவரோட பிள்ளைகள் புரிந்துக்கிறதுக்காக ரொம்ப எளிமையாக எழுதியிருக்கார். அது வந்து நம்மளுக்கு புரியும். அப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச இதுல வந்து நம்ம உண்மையா இருந்து அவரோட வேத வாக்கியங்களை கடைபிடிக்கிற பிள்ளைகளா நம்ம இருக்கணும். அடுத்த கேள்வி என்னதுன்னா, பைபிளை படிக்க புரிந்து கொள்ள பின்பற்ற வேண்டிய முறைகள் என்னென்ன? இப்போ நம்ம ஒரு பாட புத்தகத்தை படிக்கணும்னா எப்படி படிப்போம்? அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கு. இப்படிலாம் படிக்கணும், இப்படி படிச்சாதான் புரியும், பாயிண்ட்ஸ் எடுத்து படிக்கணும், அது மாதிரிலாம் இருக்கு. அதே மாதிரி நம்ம பைபிளை படிக்கிறதுக்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்கு, எப்படி படிச்சா நம்மளுக்கு புரியும், அதை பத்தி தான் பார்க்க போறோம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பதினெட்டு. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். அப்படின்னா என்னதுன்னா, நம்ம பைபிள் எடுத்து படிக்கிறோம். யாரெல்லாம் தினமும் பைபிள் வாசிக்கிறீங்க? வ-, இருக்கிறவங்க இருக்கும். அப்போ நம்ம பைபிள் வாசிக்கும் போது எப்படி வாசிப்போம்? பைபிள் வாசிக்கும் போது பைபிளை திறந்து வாசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா நம்ம அப்படி பண்ணக்கூடாது. நம்ம பைபிள் எடுத்து வாசிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா ஜெபம் பண்ணணும். ஏன்னா பைபிள் வந்து ஆண்டவர் நம்ம கிட்ட பைபிள் மூலம் நம்ம கிட்ட பேசுறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம அப்பா நம்ம கிட்ட பேச போறாரு சொல்லிட்டு நம்ம வந்து பைபிளை திறக்கும் போது ஜெபம் பண்ணிட்டு பைபிளை திறந்து வாசிக்கணும். நீங்க வாசிக்கிறது ஒரு வசனமா இருந்தாலும் சரி, நீங்க பைபிளை திறந்தாலும் பைபிளை திறந்து ஜெபம் பண்ணிட்டு வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஆண்டவர் நம்ம கிட்ட எவ்விதமாக பேசுறாரு என்றதை நம்ம ஈஸியா புரிந்து கொள்ளலாம். யாக்கோபு ஒன்னு அஞ்சு ஆறு.
என் பிரியமான சகோதரரே, கேளுங்கள். தேவன் இவ்வுலகத்தின்.
சரியா வாசிங்க. யாக்கோபு முதலாம் அதிகாரம் ஐந்து ஆறு.
உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவனும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடு அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். ஆனாலும் அவன் எல் எவ்வளவு ஆகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்க கடவன். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலில் கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். அப்போ இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் வந்து தன்னுடைய, அ, வேத வாக்கியங்களை யாருக்கு புரிய வைக்கிறாருன்னா, அறிவுல கம்மியா இருக்கிறவங்களுக்கு, ஞானத்துல குறைவா இருக்கிறவங்களுக்கு தான் புரிய வைக்கிறாரு. ஞானவானிகளுக்கு, ஞானிகளுக்கு இந்த வேத வாக்கியம் புரியாது. தன்னை வந்து ஞானத்துல கம்மியா இருக்கு, த-, தேவனிடத்துல தன்னை தாழ்த்தி விசுவாசத்தோடு கேட்கிறவங்களுக்கு இந்த வேத வாக்கியத்தை ஆண்டவர் அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு உதவி செய்றாரு. அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்னு.
அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு. அப்போ இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் போது இந்த பட்ட இந்த பட்டணத்தார் எப்படி இருக்காங்கன்னா, மனோவாஞ்சையாய் ஆண்டவருடைய வசனத்தை வந்து தினந்தோறும் வாசிக்கிறவங்களா இருக்காங்க. மனோவாஞ்சையானா அப்போ நம்மளுக்கு எப்படி சொல்றது, இப்போ ஒரு நம்ம நம்மளுக்கு பிடிச்ச ஒரு சப்ஜெக்ட் வச்சுக்கோங்க. சில பேருக்கு இப்போ ஸ்கூல் எல்லாரும் படிக்கிறீங்க, சில பேருக்கு மேக்ஸ் பிடிக்கும், ஃபிசிக்ஸ் பிடிக்கும். அப்போது அவங்களுக்கு பிடிக்கிற சப்ஜெக்ட் நம்ம என்ன பண்ணுவோம், டெய்லி எடுத்து படிப்போம், டெய்லி சம்ஸ் போட்டு பார்ப்போம். டெய்லியும் நம்ம என்ன பண்ணுவோம், தொடர்ந்து இந்த சப்ஜெக்டை படிக்கிறவங்களா இருப்போம். அப்போது ஆண்டவருடைய வேத வசனத்தை நம்ம எப்படி படிக்கணும்னா, தினந்தோறும் படிக்கிற பிள்ளைகளா இருக்கணும், அதை உற்சாகத்தோடு படிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன சொல்ல வராரு அப்படின்னு கருத்தாய் படிக்கிற பிள்ளைகளா நம்ம இருக்கணும். அடுத்து ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினஞ்சு. இப்போ நம்ம மனப்பாட வசனத்துல கூட படிச்சோம் வாசிச்சோம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிதானமாய் பகுத்து அந்த வசனத்தை நம்ம வாசிக்கணும். நிதானமாய் பகுத்து அப்படின்னு சொன்னா என்ன நம்மளுக்கு தெரியுதுன்னா, நம்ம வேக வேகமா ஆண்டோட வேத வாக்கியங்களை படிக்க சொல்லிட்டாங்களே சொல்லிட்டு படிச்சுட்டு போகக்கூடாது. ஆண்டவர் நம்ம கிட்ட பேசுறாரு, அதனால நம்ம என்ன பண்ணணும், நிதானமாய் உட்காந்து ஜெபம் பண்ணி ஆண்டவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு புரிந்துக்கிற பிள்ளைகளா நம்ம இருக்கணும். ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு பதிமூணு பதினஞ்சு. அவைகள் அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளினாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தையினாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம்.
அவைகளை நாம்
அப்போ இந்த வேத வாக்கியங்கள் யார் மூலமா நம்மளுக்கு கொடுக்கப்பட்டதுன்னா, தேவ ஆவியானவரால் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ வேத வாக்கியங்களை நம்மளோட சுய கருத்து மூலமா அது சம்பந்தப்படுத்தி பேசக்கூடாது. பரிசுத்த ஆவியோட வரத்தை பெற்று பரிசுத்த ஆவி நம்மளுக்கு என்ன என்ன வெளிப்படுத்துறாரோ அதை மற்றவங்களுக்கு அதை ஒப்பிட்டு பேசுற பிள்ளைகளா நம்ம இருக்கணும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்துதலுக்காக ஜெபித்து ஒரு வேத வசனத்தோடு தொடர்புடைய மற்றொரு வேத வசனத்தை இணைத்து நிதானிக்கணும். அதுதான் இங்க சொல்றாங்க, ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி.
ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படும்
ஒரு வசனத்துல ஒரு கேள்வி எழும்புகின்ற பொழுது அந்த கேள்விக்கான பதிலுக்கு இன்னொரு வசனத்துல தேவன் வைத்திருப்பார். அதுதான் ஏசாயா முப்பத்தி நாலு பதினாறுல வாசிக்கிறோம். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, ஒன்றும் ஜோடி இல்லாதிராது.
ஒன்றும் ஜோடி
கர்த்தருடைய ஆவி அவைகளை சேர்க்கும், கர்த்தருடைய வாய் அதை சொல்லிற்று என்று நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் இந்த வேத வசனங்களை வாசிக்கும் போது கேள்விகள் எழும்பும் பொழுது அந்த கேள்விக்கான பதிலை வெளியில போய் தேடக்கூடாது, பைபிள்லயே தேடணும். அந்த மாதிரி தேடி வாசிக்கிறது தான் நிதானமாய் பகுத்து, ரைட்லி டிவைடிங். ரைட்லி டிவைடிங்னா சரியாக பகுத்து சரியான பொருத்தத்தை வேத வசனத்திலிருந்து கண்டுபிடித்து அந்த போதனைகளை கொண்டு வர வேண்டும்.
அடுத்து யோவான் அஞ்சு முப்பத்தி ஒன்பது, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். வேத வாக்கியங்களை நம்ம எப்படி பார்க்க வேணும்னா ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்போ நம்ம எல்லாருமே பைபிளை வந்து படிச்சுட்டு தான் போறோம். படிச்சுட்டு போறது மட்டும் நம்ம மாத்திரம் இருக்கக்கூடாது, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்மளுக்கு ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம், அதுல ஆண்டவரோட சிருஷ்டிப்பு, அதை பத்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுல என்ன ஆராய்ச்சி நம்ம படிக்கணும்னா, ஆண்டவர் வந்து நினைச்சிருக்கலாம் இந்த உலகம் வந்து இருட்டா தானே இருந்துச்சு, அப்படியே விட்டு இருக்கலாம், மனுஷங்களை முன்னாடி படிச்சிருக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு, மனுஷங்க மேல இருக்க அன்பினாலையும் அக்கறையினாலையும் முதல்ல மனுஷங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு அதுக்கப்புறமா மனுஷனை படைக்கிறாரு. அப்போ நம்ம அதுல இருந்து ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்றோம். அப்போ அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணணும்னா ஆராய்ச்சி பண்ணி சிந்தனை பண்ணி படிக்கிற பஸ் பிள்ளைகளா நம்ம இருக்கணும். மார்க்கு பதிமூணு பதினாலு, மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். வேதாகமத்துல ஆண்டவர் நிறைய தீர்க்க தரிசனங்களையும் நிறைய வரலாறு சிந்த-, இதுவையும் கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப நிதானமா சிந்தி-, சிந்-, சிந்தித்து படிக்கிற பிள்ளைகளா நம்ம இருக்கணும். ஒன்னு பேதுரு ரெண்டு மூணு.
நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகி திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின்மேல் வாஞ்சையாயிருங்கள்.
அப்போ நீங்க வளரும்படி, இப்போ யாராவது நம்ம வளரணும்னா என்னது, நம்ம உடம்பு ரீதியா வளர்றது கிடையாது. தேவனுடைய வ-, வார்த்தையில வளரணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா புதிதா பிறந்த குழந்தைகளை போல திருவசனமாகிய ஞானமில்லாத, அ, திருவசனமாகிய அந்த தேவனுடைய களங்கம் இல்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சை உள்ளவங்களா இருக்கணும்.
களங்கம் இல்லாத.
அப்போ ஆண்டவருடைய வேத வாக்கியங்களை நம்ம வாஞ்சை உள்ளவங்களா இருக்கணும். இப்போ சின்ன பிள்ளைங்களை எடுத்துக்கொள்ளுங்க. சின்ன பிள்ளைங்க எடுத்துக்கோனா அவங்களுக்கு வந்து என்னது, அவங்க அப்பா அம்மா பேச்சு தான் கேட்குற பசங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு தப்பு எது சரி, சரி எதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதைப்படிதான் செய்யற பிள்ளைகளா இருப்பாங்க. அதே போல நாமளும் வேதாகமத்துல ஆண்டவர் வந்து நம்மளுக்கு இதுதான் செய்யணும், இதுதான் செய்யக்கூடாது இரு-, சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம ஆண்டவர் சொல்லியிருக்கிறபடி நம்ம செஞ்சு அ-, அவரோட பிள்ளைகளா நடப்போம். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நம்ம சகோதரி ரொம்ப அருமையா நேர்த்தியா எடுத்தாங்க. அடுத்த கேள்வி, தேவனுக்கு கீழ்ப்படிகிறதுக்கும் வசனத்தை தேவனுடைய வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா, ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதை நம்ம சங்கீதம் நூத்தி பத்தொன்பது முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஐந்து வரைக்கும் வாசிச்சு பார்த்தோம் அப்படின்னா தெரியும். தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதுக்கு கீழ்ப்படியணும்னு நினைக்கிறவங்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க ரெண்டு பசங்களையும் வீட்டுல விட்டுட்டு கடைக்கு போறாங்க அப்படின்னா போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து போறப்போ அவங்க ரெண்டு பசங்க கிட்டயும் சொல்லிட்டு போறாங்க, இந்த ஸ்விட்சு, கரண்ட் பாக்ஸ் அதெல்லாம் தொடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இப்போ ரெண்டு பசங்களும் வீட்டில் தானே இருக்காங்க. அப்போ ஒரு பையன் வந்து அந்த பக்கமா போறப்போ அம்மா சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரண்ட் பாக்ஸை தொடாம போயிடுறான். ஆனா இன்னொரு பையன் வந்து அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு தொட்டு பார்த்தா அவனுக்கு என்ன ஆகும்? அவனுக்கு ஷாக் அடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலயும் நம்ம தேவனுக்கு கீழ், இப்போ எப்படி அந்த பையன் வந்து அம்மா சொன்னாங்க அப்படின்றதுக்கு கீழ்ப்படிஞ்சு அதை தொடாம போனானோ, அதே மாதிரி நம்மளும் தேவனுடைய வ-, தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து தேவனுடைய வார்த்தைகள் புரியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் யோவான் ஏழு பதினேழு, அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ அவன் இந்த உபதேசம் தேவனால் உண்டாயிருக்கிறதோ நான் சுயமாய் பேசுகிறேனோ என்று அறிந்து கொள்ளுவான். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவருடைய விருப்பத்தின்படி செய்ய மனசு இருக்கவங்களால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு இன்னொரு உண-, உதாரணம் கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்கூல்லலாம் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம கணக்கு டீச்சர், மேத்ஸ் டீச்சர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து நமக்கு பாடம் எடுத்துட்டு ஏதாவது ஆஃபீஸ் ரூம்ல கூப்பிட்டாங்களோ இல்லை ஏதாவது மீட்டிங்னு சொல்லிட்டு போறாங்க அப்படின்னா நம்மள என்ன சொல்லிட்டு போவாங்க, இந்த சம்ஸ் எல்லாம் போட்டு பாருங்க ரஃப் நோட்ல அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனா நம்ம எல்லாருமே போடுவோமான்னு கேட்டா கிடையாது. கிளாஸ்ல ஒரு ரெண்டு மூணு பேர் தான் போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து, ஆ, அதுல ஒரு விருப்பம் இருக்கும், அந்த மேத்ஸ் எல்லாம் போட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு விருப்பத்தினால அவங்க வந்து அது போட்டு பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு மேத்ஸும் புரியும். அந்த மாதிரி தான் நம்மளும் தேவனுடைய, ஆ, விருப்பத்தின்படி செய்ய மனசு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து தேவனுடைய வார்த்தைகள் புரியும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.
நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அடுத்த கேள்வி, பைபிளில் உள்ளவைகளை புரிந்து கொள்ள சிரமமாய் இருப்பது ஏன்? ஏன் வந்து பைபிள் புரிய மாட்டேங்குது, இல்லைன்னா கஷ்டமா இருக்குது? அதுக்கு நிறைய காரணங்களை வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். ஒரு காரணத்தை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனங்களை நாம் வாசிக்கும் போது அங்கே வசனம் சொல்லுகிறது, அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு வகையான சிந்தனை உடையவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள் என்று இந்த வேதம் சொல்லுகின்றது. மாம்சத்தின்படி சிந்திக்கின்ற மாம்ச சிந்தை உடையவர்கள் ஒரு கூட்டம், ஆவியின்படி சிந்திக்கின்ற ஆவியின் சிந்தையை பெற்ற ஒரு கூட்டம். மாம்சத்தின்படி மட்டுமே சிந்திக்கிறவர்களால் வேதத்தை புரிந்து கொள்ளவே முடியாது. ஆவியின் சிந்தை எப்படி வரும்? நம்ம எல்லாருக்குள்ளேயும் பேசிக்கலாவே அடிப்படையிலேயே மாம்ச சிந்தை இருக்கிறது. ஆனால் ஆவியின் சிந்தையை நாம் பெறுவதற்கு ஆவியானவரிடத்திலே ஜெபிக்க வேண்டும். நம்முடைய மனமும் குணமும் என்ன செய்யணும்? மாற்றம் அடைய வேண்டும். மனமாற்றம் அடைந்தவர்கள் குணமாற்றம் அடைந்தவர்களால் மட்டும்தான் இந்த வேத புஸ்தகத்தை புரிந்து கொள்ள முடியும். இந்த மனமாற்றத்தையும் குணமாற்றத்தையும் உண்டாக்குகிறது தேவனுடைய ஆவியானவர். அப்ப ஆவியானவர் நமக்கு மனமாற்றத்தை கொடுக்க, இந்த வேதத்தின் ஆழங்களை புரிந்து கொள்ள, நம்மில் இருக்கக்கூடிய அந்த மாம்ச சிந்தையை அகற்றி ஆவியின் சிந்தையை கொடுப்பதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கிறவர்கள் ஆவியின் சிந்தையை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆவியின் சிந்தையை பெற்றுக்கொள்ளுகிறவர்களால் தான் வேதத்தின் தாற்பயங்களை புரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக நிக்கதேமுடைய கதையை நாம் வாசிக்கிறோம். அங்க வந்து நிக்கதேமு ஆண்டவரிடத்துல பேசுகின்ற பொழுது ஒரு காரியத்தை ஆண்டவர் சொன்னாரு, நீங்கள் வந்து மறுபடியும் பிறக்க வேண்டும், மறுபடியும் நீங்கள் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டீர்கள், நீங்கள் ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறக்க வேண்டும் என்று ஆண்டவர் நிக்கதேமு இடத்துல பேசும்போது நிக்கதேமு ஆண்டவரிடத்துல கேட்கிறார், நான் முதிர் வயதாய் இருக்கிறேன், நான் மறுபடியும் என் தாயினுடைய வயிற்றிலே சென்று மறுபடியும் போய் பிறக்க முடியுமா என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அப்படியானால் அவர் இஸ்ரவேலில் போதகராக இருந்தும் கூட ஆவிக்குரிய காரியங்களை பகுத்து உணரக்கூடிய அளவில் அவர் மனநிலை இல்லாதனால இந்த கேள்வியை அவர் எழுப்பினதை நாம் பார்க்கின்றோம். அப்படியானால் ஆண்டவர் அதுக்கு பிற்பாடு சொல்லுகிறார், மறுபடியும் பிறத்தல் என்பது திரும்பவும் தன் வாய் தாயின் வயிற்றிலே சென்று பிறப்பதல்ல, நம்முடைய சிந்தையும் மனமும் மறுரூபம் அடைய வேண்டும். புதிய பிறப்பை நாம் பெறுவது என்பது ஆவியின் சிந்தை உடையவர்களாய் மாற வேண்டும் என்பதை குறித்து தான் அதை குறிப்பிட்டேன் என்பதை பின்னாடி சொல்றாரு. ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறப்பது. ஜலத்தினால் பிறப்பது என்பது நாம் ஞானஸ்நானம் எடுக்கிறோம் தண்ணீரில். ஆவியினால் பிறப்பது என்பது பரிசுத்த ஆவியானவரால் நம்முடைய மனம் புதிதாக்கப்படுகின்ற அனுபவத்தை அது குறிக்கிறது. இந்த ரெண்டு அனுபவங்களை உடையவர்கள் அவர்களால் தான் வேத வசனங்களின் ஆழங்களை புரிந்து கொள்ள முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம்னா, பைபிளில் உள்ளவைகளை புரிந்து கொள்ள சிகரமா இருப்பது ஏன், சிரமமா இருப்பது ஏன், இதை பத்தி தான் பார்க்க போறோம்.
சிரமமாயிருப்பது ஏன்?
எதுக்கு நம்மளுக்கு சிகரமா இருக்கு, அதுக்கப்புறம் அதை
சிகரம் இல்லம்மா, சிரமம்,
எதுக்கு நம்மளுக்கு சி-, சிரம், எதுக்கு நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம்.
கஷ்டமா இருக்கு.
ஒண்ணு கொரிந்தியர் ரெண்டு பதிமூணு பதினாலு. அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ப பிரகாரமாய் ஆராய்ந்து தியானிக்கப்பட படுகிறவைகளானதால் அவைகள் அறிய மாட்டான்.
இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரியுதுன்னா, நம்ம வந்து ப-, பரிசுத்த ஆவி நம்மளுக்குள்ள இருந்தாதான் நம்ம பைபிள் படிக்கும் போது பைபிள்ல உள்ள ரகசியங்கள் எல்லாமே நம்மளுக்கு புரியும். பரிசுத்த ஆவி நம்மளுக்குள்ள இல்லைன்னா எவ்வளவு வாட்டி தான் நம்ம படிச்சாலும், ஆயிரம் வாட்டி நூறு வாட்டி எவ்வளவு படிச்சாலும் நம்மளுக்கு புரியாது. இப்போ பரிசுத்த ஆவி நம்மளுக்குள்ள வரணும்னா என்ன வேணும்? நம்மளுக்கு ஊக்கமான ஜெபம் வேணும். ஊக்கமான ஜெபம் இருந்தா பரிசுத்த ஆவி நம்மளுக்குள்ள வருவாரு, நம்மளுக்கு எல்லாமே சொல்லி தருவாங்க, நம்மளுக்கு எல்லாமே புரிய வைப்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு பைபிள்ல அவைகளை புரிந்து கொள்றதுக்கு ஏ-, யார் வேணும்னா பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்கு கண்டிப்பா வேணும்ன்றதை இதுல புரிஞ்சுக்கலாம். ஆமென்.